வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம். சொல்லுங்க ஐயா.
ஹலோ.
ஜெகநாதன் சொல்லுங்க ஐயா.
ஆ ஆ ஜெகன் தான் பேசுறேன் ஐயா. 2 நாள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. குரூப் கால் இருந்தீங்க. எனக்கு இந்த WhatsAppல வந்து எனக்கு கால் வந்து இதாக மாட்டேங்குது சார்.
பரவாயில்ல பரவாயில்ல.
நார்மலா வந்து எப்படின்னா, நார்மல் கால் மாரி வெளியில வர மாட்டேங்குது. அது என்னால நெறைய நேரம் அந்த என்னால அட்டெண்ட் பண்ண முடியாம போயிருது.
சரி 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 சரி.
அதோட செட்டிங்ஸ மாத்த சொல்லணும். பார்த்து இது பண்ண சொல்றேன். முதல்ல அந்த ஏன்னா வாட்ஸ்அப், ஆமா.
ஆ சரி
நம்ம WhatsAppே நான் அதிகமா எப்படின்னா, இந்த மாரி தேவைன்னா தாண்டி நான் அதிகமா யூஸ் பண்றதில்ல.
சரி.
அதான் 2 நாள் நீங்க திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஃபோன் அடிச்சிருக்கீங்க. நமக்கு எதுவும் தகவல் உண்டா ஐயா?
தொடர்ந்து இதை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போறேன். தொடர்ந்து ஆர்வம் இருக்கிறவங்க அந்த செய்திகளை பகிர்ந்து கொண்ட உலக மக்களுக்கு போய் சேருமில்ல. அதுக்காக நான் நிறைய
இல்ல, இல்ல. அது நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் நெறைய பேருக்கு அத அறிமுகம் சொல்லிக்கிட்டு தாங்கய்யா இருக்கேன். அடுத்து அறிமுக வகுப்பு போடணும்.
சரி அது
நான் உங்ககிட்ட அது சம்மந்தமா கலந்துக்கிறேன் பிறகு. எனக்கு இந்த ஸ்கூல் டைமா இருக்கனால எனக்கு இந்த பிள்ளைங்களுக்கு இந்த 2 மாசமா ஸ்கூல் பிரச்சனையா இருந்துச்சுல்ல சார்.
நீங்க கூட
அதனால கொஞ்சம் பயங்கர வொரி.
ஐயா இப்ப நீங்க கூட நீங்க கூட இயற்கை நீங்க கூட 3 நாள் இயற்கை பயிற்சி ஒன்று சிறப்பு அழைப்பாளர் இருந்தாலும் நான் கூட வந்து அதை பண்ணலாம்.
அதுலருந்து கொஞ்சம் வெளில வந்துக்கிறேன்.
அப்ப நீங்க ஏற்பாடு நீங்க ஏற்பாடு நடத்துங்க.
ம். இல்ல நான் அத உங்கட்ட நான் ஆ, ஆ சரி.
நீங்க நடத்துங்க. அந்த வரக்கூடிய பொருள் எல்லாம் உங்களுக்கு தான். நான் ஒரு கெஸ்ட் மாதிரி வந்துட்டு வரேன்.
சரிங்க.
புரியுதா?
ஆ சரிங்க, சரிங்க. நம்ம அது அதுக்கு ஒரு பிளான் இடம் அதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு நான் உங்களுக்கு இது பண்றேங்கய்யா.
அப்படி ஒரு ஆமா, சும்மா கெஸ்ட் மாதிரி வந்துட்டு வரேன். ஒரு 2 நாள் 3 நாள் கெஸ்ட், அவ்வளவுதான்.
சரிங்க, சரிங்க, சரிங்கய்யா. ரொம்ப நன்றி.
வருமானமெல்லாம் 90% உங்க வருமானமெல்லாம் உங்களுக்கு தான். நான் ஒரு கெஸ்ட், அவ்வளவுதான்.
அதான் முதல்ல அதுக்குரிய அதுக்குரிய அமைப்ப முதல்ல உருவாக்கணும்ல ஐயா.
அதெல்லாம் உருவாக்குங்க. இது யார் செய்யற? நம்ம தான் செய்ய முடியும். வேற யாரும் செய்ய முடியாது.
ஆ இல்ல இல்ல, இல்ல. அத நோக்கி தான் போய்க்கிட்டு இருக்கிறேன். நமக்கு இப்ப ஏற்கனவே நம்மளோட இடம் ஒண்ணு இருக்கிறது. அத அடுத்து நம்மளோட இயற்கை மருத்துவமனைக்குள்ள இடமா மாத்தி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த மகா 2 வருஷத்துல முடிச்சுருவா.
அதை நாம என்ன பண்ணலாம்னா, அதுக்குள்ள நான் என் பொண்ணை வந்து பிஹெச்டி பண்ண சொல்லிடுவேன்.
அதுக்குள்ள ரெடி பண்ணணும்.
புரியுதா?
ஆ, ஆ,
நான் வந்து யூகேல பண்ணிடுவேன். யூகே லண்டன்ல பண்ணலான்னு இருக்கேன்.
ஆ. சரிங்கய்யா.
அது அவங்க பண்ணிடுவாங்க. அதே மாதிரி ஜெர்மனில பண்ணலாம். ஜெர்மனில பண்ணலாம், யூகேல பண்ணலாம். பயோ பிசிக்ஸ்ல கொண்டு வரலாம்.
இப்ப இவளுக்கு ஆமா.
பயோ பிசிக்ஸ்ல நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இதை முடிச்சதுக்கு அப்புறம் நான் ஜெர்மனி அனுப்புங்க.
இப்ப மகா ஆ, ஆ,
நான் ஜெர்மனி யூனிவர்சிட்டியில நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ.
ஜெர்மனி யூனிவர்சிட்டியில நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இந்த தமிழ் யூனிவர்சிட்டி சந்திச்சு ஆமா, அதுல வந்து நான் சொல்லியிருக்கேன்.
இப்ப ஆ.
அதை வந்து என் பொண்ணு எப்படி லண்டன் போக போறாங்க.
சரிங்கய்யா.
அங்க போயிட்டு ஜெர்மனி போய், ஆமா, அவங்க ஜெர்மனி போய் இந்த புத்தகத்தை நீங்க ஆய்வு, இப்ப நான் ஐஐடியில் நிரூபிக்கலாம்னு இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கேன்.
ஆ சரிங்கய்யா.
ஐஐடியில வந்து நான் நிரூபிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
ஆமா. பார்த்தேன் செய்தி பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அதுக்காக ரெஜிஸ்டர். ஆமா, அதை வந்து முதல்ல என்ன ஸ்டெப்னு பார்த்துட்டு அப்புறம் படிப்படியாக அது நம்ம இன்ஜினியர் என்னுடைய மாணவர் சுந்தர் தான் அந்த ஏற்பாடு.
ம். ம்.
மதுரை சுந்தர்.
சரிங்கய்யா.
அவர் government engineer, retired government engineer.
ஆ, ஆ.
ஏன்னா அதை எப்படி தொடங்குதுன்னு தெரியாது.
சரிங்கய்யா.
இதுதான் அடிப்படை. முதல் ரெஜிஸ்டர்ல அனுப்பணும், அப்புறம் அக்னாலஜ்மெண்ட் பார்க்கணும், அதுக்கப்புறம் வக்கீல் நோட்டீஸ் விடணும், அதுக்கப்புறம் நீதிமன்ற நினைவாற்றல் கொடுக்கணும்.
ஆ. ம். ம்.
ஏன்னா இது இந்த மருத்துவம் மறைஞ்சு போச்சு இல்லையா? அந்த மருத்துவத்தை நாம வந்து நிரூபிக்கணும்.
கண்டிப்பா.
அதுக்கு தான் இந்த முயற்சி. இது வந்து ஆமா.
சரி, அது நம்ம நமக்கு ஆ.
இப்ப இது போகட்டுமே. அதுக்கப்புறம் என் பொண்ணை வந்து இந்த விண்வெளித்துறை படிப்பு படிக்க போறாங்க.
ஆ. ம்.
விண்வெளித்துறை.
சரிங்கய்யா.
அந்த விண்வெளித்துறையில வந்து படிப்பு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த விண்வெளித்துறைக்கு போவதற்கு வெங்கடேசன் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு.
ஆ.
அதை வந்து ஆங்கிலத்துல பாடம் எடுக்க சொல்லியிருக்கேன்.
ஆ, ஆ.
அதுல பிஹெச்டி பண்ணி, அதுல பிஹெச்டி பேப்பர் சப்மிட் பண்ண அப்புறம் சொன்னபடி கேட்பான், இங்கிலீஷ்காரன் சொன்னபடி கேட்பான்.
கண்டிப்பா, கண்டிப்பா. நம்ம என்ன யாரும் செய்யாத நம்ம செஞ்சாதான் சார் நமக்கு இது. இப்போ பிஹெச்டி எல்லாரும் பண்ணுவாங்க.
ஆமா,
இந்த துறையில நம்ம தான் பண்ணணும்.
அதுதான் என் பொண்ணு தயார் பண்றேன். என் பொண்ணு தயார் பண்ண ஒரு 5-6 வருஷம் ஆயிரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு ஒரு அரை கோடி ரூபாய் செலவாகும். அதுக்காக நான் என்ன பண்றேன், அதுக்கு இறங்கிட்டேன் நான்.
சரிங்க, சரிங்கய்யா.
அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா, இன்னைக்கு கூகுள் மீட்டிங்ல இரவு 8 மணிக்கு கூட.
நான் இப்ப மகா முடிக்கட்டும், நான் உங்கள்ட்ட கைடன்ஸ் கேட்டுக்கிறேன் சார். அது எப்படிங்கிறது.
ஆமா, இப்படித்தான் போயாகணும். அதாவது அகாடமி கல்விக் கழகத்தினுடையாக போகணும். நம்ம மாணவர் யாராவது பிஹெச்டி பண்ணணும். அதுக்கு என் பொண்ணவே பிஹெச்டி பண்ண சொல்ல போறேன். அது ஒரு 10 வருஷம் ஆயிரும்.
சரிங்கய்யா.
அதுக்கான வேலையை நம்ம முதல்ல விண்வெளி
நான் அது உங்களுக்கு ஆ.
அதுக்கான வேலையை நான் தொடங்கிட்டேன். அதுக்கான வேலையை தொடங்கிட்டேன். அதுக்காக பண்ணிட்டேன்.
சரிங்க.
இப்ப ப்ராஜெக்ட் ஒர்க்கு தான் இப்ப வேலை.
இப்ப மகா நம்ம மகா முடிக்கும்போது நான் உங்கள்ட்ட அது சம்மந்தமா நான் உங்கள்ட்ட கைடன்ஸ் கேட்டு என்னன்னு செஞ்சுக்குவோங்கய்யா.
ஆமா, அப்படி பண்ணிட்டாங்கன்னா 2, 3 பேர் இருக்காங்க. இப்ப பூனைக்கு யாரு மணி கட்டுறதுன்னு ரெண்டு ரெண்டு.
ஆ.
இப்ப நீங்க ஒரு நேச்சரை பார்த்து உங்க பொண்ணை படிக்க வைக்க, அதே மாதிரி இன்னொரு மாணவர் வந்து திண்டுக்கல்ல என்னுடைய மாணவர் தான், புரியுதா? அவரு தன்னுடைய பொண்ணு நேச்சுரோபதி படிச்சுக்கிட்டு இருக்கு.
சரிங்கய்யா.
அது நேச்சுரோபதி படிச்சு வீணுங்க ஐயா.
சரிங்க, சரிங்க.
அதுல நேச்சுரா அவங்க படிச்சு வச்சுக்கிட்டோம். நாம இதை வந்து சப்ளிமெண்டரியா உள்ள கொண்டு வந்துடலாம், புரியுதா?
இல்ல, அதுலயுமே நம்ம இந்த இது அதுவும் மருத்துவ சம்பந்தமா உள்ளதா நம்ம இதுல இருப்போம்.
இப்ப நமக்கு எல்லாத்துலயும் வாய்ப்பு இருக்கு. உங்க பொண்ணு படிச்சாலும் குற்றம் இல்லை. இந்த அது படிச்சுட்டா இதை வந்து சப்ளிமெண்டரியா கொண்டு வந்துடலாம்.
ஆ, ஆ. கண்டிப்பாங்க. நான் அப்ப அந்த வெளிநாடு போகணுங்கிற விஷயத்துக்கு உங்ககிட்ட நான் அது வழி கேட்டுக்கிறேன்ய்யா.
இதவே அது என் பொண்ணு முடிப்பாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் நான் லிங்க் பண்றேன். அப்ப இது அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அப்ப என்ன பண்ணாங்கன்னா, எல்லாமே பெண்களா வர்றாங்க பாருங்க.
ஆ, சரிங்கய்யா. வேற ஆ. ஆ.
எல்லாருமே பெண்களா, ரொம்ப சௌகரியமா போச்சு. என்னது,
ஆமா.
என் பொண்ணும் இதை முடிச்சதுக்கு அப்புறம் ஹியூமன் பயோ பிசிக்ஸ்னு கொண்டு வா.
ம்.
ஏற்கனவே பயோ கெமிஸ்ட்ரி இருக்கு.
ஆ.
பயோ பிசிக்ஸ்ல ஹியூமன் பயோ பிசிக்ஸ் நாம கொண்டு வரணும், வெளிநாட்டுல கொண்டு வரணும்.
ஆ. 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 ஆமா.
வெளிநாட்டுல எப்படி ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ண அவங்க கொண்டு வந்துருவா பேப்பர்ஸ். ஏன்னா இது வந்து காஸ்ட்லி, இது காஸ்ட்லி படிப்பு மாதிரி கொண்டு வந்துடணும். இந்த படிப்பு வந்து ரொம்ப காஸ்ட்லின்னு கொண்டு வரணும், புரியுதா?
இப்ப நமக்கு பொம்பள பிள்ளைங்களா இருந்தாலும் வழிகாட்டக்கூடிய ஆட்கள் சரியா இருக்கணும்ல. இப்ப உங்க பொண்ணுக்கு நீங்க வழிகாட்டுவீங்க. அது மாரி என் பொண்ணுக்கு நான் வழிகாட்டும்போது கைடன்ஸ் பண்ணி அதுதான் அவங்கள வழி நடத்தி கண்டிப்பா வசதியா இருக்கும்.
அதுக்கு என்ன பண்ணனா, அதுக்கு அதுக்கு என்ன பண்றேன்னா, இப்போ ரெண்டு வெளிநாட்டு யூனிவர்சிட்டிலேயே இப்போ ரெண்டு முக்கியம் நமக்கு.
ம்.
நான் வந்து ஜெர்மனியில் இருக்கிற யூனிவர்சிட்டி, ஹேம்பர்க் யூனிவர்சிட்டியில அங்க தமிழ் துறை டிபார்ட்மெண்ட்ல இந்த புத்தகத்தை எதிர்காலத்தில் நாங்கள் ஆராய்ச்சி பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஏற்கனவே 10 புத்தகம் கொடுத்துட்டேன்.
ம். ம்.
அந்த தமிழ் துறை தலைவரை சந்திச்சு ஜெர்மனி தமிழ் துறை சேர்ந்த ஜெர்மனியை சேர்ந்த அந்த தமிழ் துறை தலைவர் நேர்ல சந்திச்சு கொடுத்தாச்சு.
ம்.
நானும் இப்போ அந்த வீடியோல பார்த்துருப்பீங்களே, போட்டோலாம் போட்டேனே இல்லையா?
ஆமா, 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 ஆமா. அப்ப நான் பார்த்துக்கிட்டு தாங்கய்யா இருக்கேன்.
அது அவங்க வந்து அவங்களுக்கு தமிழும் தெரியாது, புத்தகம் தெரியாது, ஆரோக்கியம் ஒரு அளவு அவங்களுக்கு பேருக்கு தான் தமிழ் டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காங்க தவிர தமிழை பத்தி எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
ஆமா. ஆமா.
சரி, அப்படின்னா இந்த இந்த மருத்துவத்தை பத்தி என்னன்னே தெரியாது.
ஆமா.
இப்ப நாம என்ன பண்ணோம்னா, நாமளே போய் தமிழ் படிக்கிற மாதிரி படிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணணும்.
நம் கண்டிப்பா. அந்த அந்த இதுல இதாகட்டும் சார். நம்மளும் இந்த இதுல உங்க பொண்ணு இதாகட்டும். நம்மளும் இதுல போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அப்ப வந்து ஒவ்வொன்றும் லிங்க் வர்றப்ப நம்ம இந்த ஆட்டம் சொல்லுங்க.
இப்ப ஏற்கனவே பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நீங்க போகும்போது உங்களுக்குரிய அந்த விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிரும்ல. நம்ம போறது கொஞ்சம் சுலபமா இருக்கும்.
அதுக்கு தான் நான் இந்த வேலையை பண்றேன்.
ஆமாங்கய்யா. நான் உங்க தொடர்புல தாங்கய்யா இருக்கேன்.
ம்.
கொஞ்சம் இந்த மந்த் முடியட்டும். நான் அப்புறம் நேரலையில நான் உங்களுக்கு கூட சந்திச்சுக்கிறேங்கய்யா.
ஆமா, அது ரைட். நாள் அதே மாதிரி கூகுள் மீட்டர்ல முடிஞ்ச ராத்திரி 8 மணிக்கு வாங்க. அது உங்களுக்கு 8 மணிக்கு ஓய்வா இருந்தா வாங்க.
8 மணிக்கு மேல உள்ளது வரலாம். ஏன்னா காலையில உள்ளது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இந்த இதா இருக்கிறதுனால. நைட் நான் கண்டிப்பா சந்திக்கிறேன்ய்யா.
வேண்டாம்.
இரவு.
முடிஞ்ச இல்லைன்னா காலை அதிகாலை 6 மணிலேருந்து 6:20 நிமிஷம் தான். 6ல இருந்து 6:20.
சரி பார்க்குறேன். ஒண்ணு மார்னிங் இல்லன்னா நைட்டு இரவு காலையில இல்லன்னா நைட் ஏதாவது ஒண்ணு நான் உங்களுக்கு ரெகுலரா சந்திக்கிற மாரி பார்த்துக்கிறேங்கய்யா.
அது ஆமா, இரவுனாலும் 20 நிமிஷம், டைமே 20 நிமிஷத்துக்கு மேல கிடையாது.
சரிங்க, சரிங்க.
நான் மறுபடியும் உங்களுக்கு கூப்பிடுறேன், சரிங்களா?
கண்டிப்பா இதுக்கு ஒதுக்குறேங்கய்யா. ஒதுக்கி நான் இந்த மாசத்துல இருந்து ஜாயின் பண்ணிடுறேன்.
அப்படி வந்துட்டே இருந்தீங்கன்னா நான் என்ன பண்ற போறேன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமா. அந்த தொடர்பு நம்ம வந்து எப்படின்னா, நம்மள வந்து மேன்மைப்படுத்திக்கிட்டே இருக்கலாம்ல.
அது மட்டும் இல்ல, உங்க பொண்ணு நேச்சுரோபதி படிக்கிறதுனால தான் உங்களை நான் கூப்பிடுறேன், இல்லாட்டா உங்களுக்கு நான் கூப்பிட மாட்டேன்.
இல்ல, இல்ல, இல்ல. இல்ல, இல்ல. அப்ப இருந்தாலுமே நம்ம உங்ககிட்ட கத்துக்கிட்டு இருக்கோம். உங்கட்ட என்ன இதுல இருக்கோங்கிறது நம்ம இதா இருக்கும்ல. நம்ம மருத்துவத்துல தானே இருக்கிறோம்.
அதே மாதிரி இன்னொரு நம்பர் தரேன், நீங்க அவர்கிட்ட பேசலாம். அவரு வாய்ப்பு இருக்கிறப்ப பேசுங்க. அவர் பேரு ஸ்டாலின்னு பேரு, ஸ்டாலின்னு பேரு.
சரிங்கய்யா.
ஆமா, அவர் எங்கிட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே பயிற்சி எடுத்தவர், 10 ஆண்டுகள் முன்னாடி.
ஆ. சரிங்கய்யா.
அவர் பொண்ணு நேச்சுரோபதி இங்க புதுக்கோட்டையில நேச்சுரோபதி படிச்சுட்டு இருக்குது, புதுக்கோட்டையில.
புதுக்கோட்டை. ஆ சரி, சரி. நம்ம தொண்டைமான் புதுக்கோட்டை. நாங்க இருக்கிறது வந்து தூத்துக்குடி, புதுக்கோட்டை.
ஆமா, நான் சொல்றது இங்க திருச்சி புதுக்கோட்டை, இந்த புதுக்கோட்டை.
ஆமா, ஆமா. ஆமாமா. நாங்க தூத்துக்குடி, புதுக்கோட்டை.
அது யாரும் நீங்க தூத்துக்குடி புதுக்கோட்டையா? நான் இது இங்க இருக்கிற திருச்சி புதுக்கோட்டை.
ஆ.
அது வந்து யாரோ ஒரு அமைச்சர், அதிமுக அமைச்சருடைய
ஆ.
அவன் பேரு இப்போ அவன் மாட்டின அவன் மருத்துவத்துல இருந்தான் பாரு, அவன் பேரு என்ன? மருத்துவ அமைச்சரா இருந்தான்ல, அவன் பேர் என்ன?
ஆமா. சரி.
அதிமுக அவனுடைய இது.
சரிங்க, சரிங்கய்யா.
சரி, அது எப்படியா இருந்துட்டு போட்டு, நமக்கு தேவை நேச்சுரோபதியில.
நம்ம இது பண்ணிக்கலாம்.
ஆமா, அப்படி பண்ணிக்கலாம் ஐயா. சரியா?
நம்ம இது பண்ணிக்கலாங்க ஐயா.
நன்றி, நன்றிங்க, நன்றி, நன்றி,
சரியா நான் அப்ப நான் வந்து Google Meetல வாரேங்கய்யா. நல்லதுங்கய்யா.
நன்றி, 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 வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி. நன்றி.